அம்மா, இன்னைக்கு என்ன சமையல்? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்காடா பருப்பு வெத்த சாம்பார், துவரம் பருப்பு போட்டு வெத்த சாம்பார்.
ம் இன்னைக்கு ம் வாவ், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாம்பார். செம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம் ம் சுட சுட சாதம்.
பருப்பு சாம்பார், சுட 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 சாதம், சைட் டிஷ்ஷு.
சாதம். சாதம். ம், உருளைக்கிழங்கு.
வாவ், சூப்பரான காம்போ, செமையாக இருக்கும்.
ம் ம்
இந்த மாதிரி பருப்பு சாம்பாருக்கு வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எந்த பொரியலாக இருந்தாலுமே செமையாக இருக்கும். ஓகே, சாப்பிட்டு பார்க்கலாம், டேஸ்ட் பார்க்கலாம்.
ம்
ஓகே, இன்னைக்கு நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் நான்வெஜ் இன்னைக்கு இல்லைங்க, வெஜ்ஜு தான். இன்னைக்கு எங்கள் வீட்டில் வெஜ்ஜு ஸ்பெஷல். அது என்ன தெரியல, கண்டினியூஸாக போன டைமும் வெஜ் தான் சாப்பிட்டோம்ல, சண்டேல அது மாதிரியே வருது. பட் சாட்டர்டேயில் நான்வெஜ் சாப்பிடணும்னு நினைக்கிறேன். கொஞ்சமாக ஒயிட் ரைஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச பருப்பு சாம்பார். இந்த பருப்பு சாம்பார் மட்டும் சாப்பாடு கொஞ்சமாக போட்டாலும் சாம்பார் ஃபுல்லாக சுற்றி அப்படியே கடல் மாதிரி நின்னாதான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து அப்படி தான் நானும் என்னோடய சிஸ்டரும் இந்த சாம்பார் வச்சாலே தட்டு ஃபுல்லாக சாம்பார் இருந்தால் தான் எங்களுக்கு பிடிக்கும். ஓகே, இது சைட் டிஷ்ஷாக கொஞ்சமாக உருளைக்கிழங்கு வறுவல் வச்சுக்கலாம். ஓகே, வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் பருப்பு சாம்பார் உருளைக்கிழங்கு வறுவல் தான் ஸ்பெஷல். சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு குக் பண்ண அம்மாவுக்கு பாப்பாக்கெலாம் ஊட்டி விட்டுடலாம். என்னோட சிஸ்டருக்கு ஒரு வாய். சரி, ஆ காட்டுடாம எப்படி இருக்குன்னு சொல்லு. எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
சூப்பர்.
சூப்பராக இருக்கா? அம்மா உங்களுக்கு ஆக்காமீங்க. ஆ நீமன் காட்டு, அவ என்னதான் எடுப்பா. எப்படி இருக்கு?
ம் ஆமாம்.
டேடி வந்து இப்போ சாப்பிடு, எப்பயுமே லேட்டாக தான் சாப்பிடுவாரு. சரி, நம்ம சாப்பிடலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாம்பார் மட்டும் தனியாக சாப்பிட்டு பார்ப்போம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பொட்டேட்டோ ஃப்ரையோட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக சமைச்சிருக்கீங்கம்மா. சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கும் ஃப்ரூட் இருக்கும், பனானா, கற்பூரவள்ளி வாழைப்பழம் இருக்குது. டெய்லி ஏதாவது ஒரு ஃப்ரூட் சாப்பிட்டுட்டு சாப்பிடணும். நான் சாப்பிட போகிறேன், நீங்களும் சாப்பிட்டுட்டீங்களா இல்லை இனிமேல் தான் சாப்பிட போகிறீங்களான்னு தெரியல. நீங்களும் எல்லாருமே லஞ்சு சாப்பிடுங்க, நாங்களும் ஃபேமிலியோட சாப்பிட போகிறோம். நெக்ஸ்ட் ஒரு விலாகில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் டே எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் சொல்லிட்டு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.